வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு எனக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு நாள். அதாவது நான் முருகப்பெருமானுக்கு நிறைய பாடல்கள் முருகன் அருளால் என்னை இயற்றியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அபூர்வ ஆடியோஸில் வெளிவந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக நான் எப்போவும் நினச்சிக்குவேன், நல்ல ஒரு அந்தாதி முருகனுக்காக நம்ம இயற்றணும் அப்படின்னு நான் மனசுக்குள்ளே எப்போவுமே நினச்சிக்கிட்டு இருப்பேன். அது ஒரு 2-3 வருஷமாகவே நினச்சிக்கிட்டு இருந்தேன். இதில் சமீபத்தில் போன வருஷம் எனக்கு கண் ஆப்ரேஷன் நடந்தது. அப்போ நைட்டு கருப்பு கண்ணாடி போட்டுக்கிட்டு, அதாவது கொஞ்சம் கண்ணு கையை வச்சு டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி போட்டு படுத்திருப்போம் இல்லையா? அந்த மாதிரி நேரத்தில் கரெக்டாக ஒரு 3:30 மணி 4 மணி போல் ஒரு முருகனை பற்றி ஒரு 4 வரிகள் எனக்கு டக்குன்னு அப்படியே மனசில் அந்த வரிகள் அப்படியே ஓடும். எனக்கே ஒன்றும் புரியாது, என்ன திடீர்னு இந்த மாதிரி ஒரு 4 வரி வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எந்திரிச்சு பக்கத்தில் ஒரு சின்ன நோட்டு ஒன்று வச்சுருப்பேன். அதை அப்படியே அப்படியே குறிச்சிக்குவேன். இந்த மாதிரி குறிச்சிட்டு படுப்பேன். படுத்து கொஞ்ச நேரத்தில் அடுத்த 4 வரி, இப்படியா ஒரு 4-5 நாள் தொடர்ந்து அந்த மாதிரி வந்தது. இதெல்லாம் அப்படி அப்படியே குறித்து வச்சுட்டு அப்புறம் தொகுத்த பாடல் இது. அதாவது இது நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த பாடல் நிச்சயமாக நான் எழுதின பாடல் இல்லை. முருகப்பெருமான் என் மனசுக்குள்ளே இருந்து இயற்றிய பாடல். என்ன அது நான் நினச்சபடியே ஒரு அந்தாதியாக அமைஞ்சுது. இதுக்கு வேல்முருகன் அந்தாதி அப்படின்னு வச்சு அபூர்வ ஆடியோஸில் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப திருப்தியாக இருக்குது எனக்கு. இந்த பாடல் வரிகளை நம்ம நேயர்களுக்காக நான் அப்படியே இதை படித்து காட்டணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால் இந்த பாடல் வரிகளை உங்களுக்கு படித்து காட்டுறேன். அப்புறம் இது யாருக்காவது வேணும்னு சொன்னீங்கன்னா அது என்னோடய கைப்பட எழுதுனது நான் காப்பி கூட உங்களுக்கு அனுப்பிச்சி தருவேன். வேல்முருகன் அந்தாதி. மணக்கும் தமிழ்பா மாலை சூட்டினேன், கணக்கும் செல்வம் எனதில்லம் நிறைந்திட, தனக்குவமை இல்லா தணிகை வேலவனே எனக்கு துணையாய் என்றென்றும் இரு. இருவிழி போதாது எழில் வடிவை பருகிட, மறுக்கொழுந்தாள் மகிழும் மருதமலை கரசே, கருவிழியில் ஒளியாய் கலந்த கார்த்திகேயனே, தருவாய் எனக்கே உன் பாத நிழலே.
நிழலாயிருந்து நிம்மதி அருளிடுவாய். பழம் வேண்டி பழனியில் அமர்ந்திட்ட பாலனே, கழலினை பற்றினேன் கந்தனே கடம்பனே, கனிவோடு காப்பது சரவணபவ நாமமே. நாமமே சுவாசமாய் நாளும் வாழ்ந்திட்டேன். சும்மா இரு சொல்லற என்ற சுப்பிரமணியனே, காமலோப மத மாச்சரியம் சூழாது அமர்ந்திடுவாய் எனதுள்ளே அழகின் மறுபெயரே. பெயரோடு புகழும் எனக்கு அருளிடுவாய். வயலூர் உறையும் வண்ணமயில் வாகனனே, துயரினை களைந்திட்ட தூண்டா மணிவிளக்கே, நின் செயலன்றோ அனைத்துமே செந்தில் வேலவனே. வேலினை கரமேந்திய வீர திருமகனே, தாளினை பற்றினேன் தீவினை அகலவே. நூல் பல கற்றும் பெறாத நுண்ணறிவை மால்மருகா நின் பார்வை தந்தது யாம் பெற்ற பேரே. பேறு 16 அருளும் சிறுவாபுரி குமரனே, பேரின்பம் கண்டேன் நின் பேரெழில் கண்டு. அருணகிரி கருளிய ஆற்றுப்படையோனே, தருணம் இதுவே அப்பா தங்கரத பூபதியே. பதியே நின் பொற்பாதம் பற்றி சரணடைந்தேன். கதினியே அப்பா கதிர்காம துறைவோனே. ஆதிசக்தி அரவணைக்கும் அற்புத திருக்குமரனே, விதியினை மாற்றி அருளும் வித்தகனே வேலவனே. வேல்வந்து முன்னிற்கும் மயிலும் துணை நிற்கும் சேவலும் இணைந்திருக்கும் ஆறுதலை தந்திடவே. கோள்கள் துணை நிற்குமே சிக்கல் வேலன் பேர் சொல்ல நாளும் நவில்வேன் முருகா முருகா முருகா. முருகா என்றிட முன்னிற்கும் நிம்மதி, மால்மருகா என்றிட மண்டியிடும் மகிழ்ச்சி, அருகாமையில் இருக்கும் வீரமும் வெற்றியும் உருகாதோ உள்ளம் உந்தன் பேர் அருளால். அருளால் அன்றோ அணுவும் அசைந்திடுமே, தருநிழல் நீ என்றோ தண்டபாணி தெய்வமே. கருவிலிருக்கும் போதே கனிந்து என ஏற்றாய், பெருகாதோ பெருவாழ்வு திருப்பரங்குன்றத்தோனே. குன்றில் அமர்ந்திட்டாய் என் குறையாவும் களைந்திட்டாய், மன்றில் புகழ் மணக்க மறுவாழ்வு தந்திட்டாய். ஒன்றி விட்டாய் என் உள்ளத்தில் அவ்வை கருளியவா, அன்றும் என்றும் பழனி தண்டாயுதபாணியே துணை. துணை நீயே என்றிட துன்பம் தொலைந்தோடும். கனை தொடுத்து சூரனை வென்ற சுப்பிரமணியனே, வினையாவும் அகலுமே திருச்செந்தூரான் அருகிருக்க சுனைபோல் பெருகுமே சந்தோஷம் வாழ்விலே. வாழ்வு வளமாக வண்ணமையில் ஏறி வந்தாய், தாழ்வு எனக்கேது திருத்தணிகை குமரனே. சூடுமே வளமும் வாழ்வும் வள்ளி மணாளன் பேர் சொல்ல மெல்ல தழுவி காக்குமே பன்னிரு திருக்கரமே.
பன்னிரு திருக்கரத்தால் அபயமருளாயோ, பன்னிரு விழிகளால் அருட்பார்வை பாராயோ, பன்னிரு திருத்தாள் பற்றியே சரணடைந்தேன், கண்ணெடுத்து பாராயோ பழமுதிர்ச்சோலை குகனே. குகனே என்றழைக்க குருவாய் வந்திடுவாய், சிவமகனே என்றழைக்க போதனைகள் தந்திடுவாய். ஏகதந்த நாயகனின் எழில் சகோதரனே, உமைபாகன் திருக்குமரா சுவாமி மலையோனே அருளாயோ. அருளாயோ வேலவா அருட்பார்வை பாராயோ, கருணைமழை பொழியாயோ கடைக்கண் பாராயோ. கருவாய் உருவாய் என்னுள் கலந்திட்ட வேலவனே, தருவாய் ஞானமுமே ஞான தண்டாயுத பாணியே. பாணி கிரகண பாக்கியம் அருளிடுவாய். தேன் தினைமாவில் மகிழும் திருக்கோவே, பண்மாலை சூட்டியே பற்றினோம் திருவடியை, கண்போல் என்னை காக்குமே என் கண் வேலன் வேலே. வேல் வந்து முன்னிற்குமே பகைதனை எதிர்க்க, நின் தாழ் வந்து முன்னிற்குமே நோய்தனை களைய, கவச நூல் வந்து முன்னிற்குமே கவசமாய் காத்திடுமே, மால்மருகன் அருள் முன்னிற்குமே அளித்திடுமே ஆறுதல். ஆறுதல் பெருகுமே ஆறுமுகன் அருகிருக்க, தேறுதல் பெருகுமே தெய்வானைப்பதி துணையிருக்க, நல் மாறுதல் வேண்டியே மன்றாடுகிறேன் நின் பெருமைதனை கூறவும் வேண்டுமோ வேல்முருகன் அந்தாதி காவியம். காவியமாய் ஓவியமாய் உயிர் மூச்சில் உறைபவனே, தெய்வ திருநாமமாம் ஓம் சரவணபவ எனும் தெய்வ நாமமே என் சுவாச கீதம், தெய்வசிகாமணி என்னை ஆழ்வதுன் கடனே காண். இதுதான் வந்து வேல்முருகன் அந்தாதி. அதாவது முருகப்பெருமான் எனக்குள்ளிருந்து இயற்றிய பாடல். இது வந்து இசையோட கேட்கணுன்னா நீங்கள் அபூர்வா ஆடியோஸில் இன்றைக்கி வெளிவந்திருக்கு, இதை கேட்டு பாருங்கள். வாழ்த்துக்கள்.